Rajendira Chozhan Meikeerthi. ஸ்வஸ்திஸ்ரீ திருமன்னி வளர இருநில மடந்தையும் போர்செயப் பாவையும் சீர்தனிச் செல்வியும் தன்பெருந் தேவியர் ஆகி இன்புற நெடிதியல் ஊழியுள் இடதுறை நாடும் துடர்வன வேலிப் படர்வன வாசியும் சுள்ளிச் சூழ்மதில் கொள்ளிப் பாக்கையும் நண்ணற்கு அருமரண் மண்ணைக் கடக்கமும் பொருகடல் ஈழத்து அரசர்தம் முடியும் ஆங்கவர் தேவியர் ஓங்கெழில் முடியும் முன்னவர் பக்கல் தென்னவர் வைத்த சுந்தர முடியும் இந்திரன் ஆரமும் தென்திரை ஈழ மண்டலம் முழுவதும் எரிபடை கேரளர் முறைமையிற் சூடும் குலதனம் ஆகிய பலர்புகழ் முடியும் செங்கதிர் மாலையின் சங்கதிர் வேலை தொல் பெருங்காவல் பல்பழந்தீவும் செருவில் சினவி 21 அரைசு களைகட்ட பரசு ராமன் மேவரும் சாந்திமத் தீவரன் கருதி இருத்திய செம்பொன் திருத்தகு முடியும் பயங்கொடு பழிமிக முயங்கியில் முதுகிட்டு ஒளித்தசய சிங்கன் அளப்பரும் புகழொடும் பீடியல் இரட்ட பாடி ஏழரை இலக்கமும் நவநிதிகுலப்பெரு மலைகளும் விக்கிரம வீரர் சக்கரக் கோட்டமும் முதிர்பட வல்லை மதுர மண்டலமும் காமிடை வளைய நாமணைக் கோணமும் வெஞ்சிலை வீரர் பஞ்சப்பள்ளியும் பாசுடை பழன மாசுனித் தேசமும் அயர்வில்வன் கீர்த்தி யாதிநக ரவையில் சந்திரன் தொல்குலத் திந்திர ரதனை விளையமர் களத்து கிளையொடும் பிடித்து பலதனத்தொடுநிறை குலதனக் குவையும் கிட்டரும் செரிமலை யொட்ட விக்ஷயமும் பூசுரர் சேர்நல் கோசல நாடும் தன்ம பாலனை வெம்முனை யழித்து வண்டமர் சோலை தண்ட புத்தியும் இரணசூரனை முரணுரத்தாக்கித் திக்கணைக் கீர்த்தி தக்கண லாடமும் கோவிந்த சந்தன் மாவிழிந்தோடத் தங்காத சாரல் வங்காள தேசமும் தொடுகடல் சங்கு கொட்டன் மகி பாலனை வெஞ்சமர் வளாகத்து அஞ்சுவித்தருளி ஒந்திரல் யானையும் பெண்டிர்பண்டாரமும் நித்தில நெடுங்கடல் உத்தர லாடமும் வெறிமலர் தீர்த்தத்து எரிபுனல் கங்கையும் அலைகடல் நடுவுள் பலகலம் செலுத்திச் சங்கிராம விசையோ துங்க வன்மன் ஆகிய கடாரத்து அரசனை வாகயம் பொருகடல் கும்பக்கரியோடும் அகப்படுத்து உரிமையில் பிறக்கிய பெருநிதி பிறக்கமும் ஆர்த்தவன் அகநகர் போர் தொழில் வாசலில் விச்சா தரதோ ரணமும் முத்தொழிற் புனைமணி புதவமும் கனமணிக் கதவமும் நிறைசீர் விசயமும் துறை நீர் பண்ணையும் நன்மலை யூரையில் தொன்மலை யூரும் ஆழ்கடல் அகழ்சூழ் மாயிரு டிங்கமும் கலங்கா வல்வினை இலங்கா அசோகமும் காப்பொரு நிறைபுனல் மாப்பப் பாளமும் காவல் புரிசை மேவிலின் பங்கமும் விளைப்பந் தூருடை வளைப்பந் தூரும் கலாமுதிர் கடுந்திரள் இலாமுரி தேசமும் கலைத்த கோர்புகழ் தலை தக்கோலமும் தீதமர் வல்வினை மாதமா லிங்கமும் தேன கலர்பொழில் மாநக்க வாரமும் தொடுகடற் காவல் கடுமுரண் கடாரமும் மாப்பொரு தண்டார் கொண்ட கோப் பரகேசரி பன்மரான உடையார் ஷரீ ராசேந்திர சோழ தேவர்க்கு யாண்டு.